ஹாய் ஹலோ வணக்கம், welcome back to Thilaksmani YouTube channel. இந்த பதிவில் வந்து நாம் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, தை மாதத்தில் வரக்கூடிய வளர்பிறை பஞ்சமி எந்த நாளில் வருகிறது, திதி எப்பம் தொடங்குகிறது, எப்போ முடிகிறது, நாம் அன்றைய தினத்தில் வராகி அம்மனுக்கு எவ்வாறு வழிபாடு செய்ய வேண்டும், வராகி அம்மனை நாம் வழிபாடு செய்யும் போது வீட்டில் தேங்காய் தீபம் ஏற்றலாமா, தேங்காய் தீபம் ஏற்றிய பின்பு தேங்காயை என்ன செய்யலாம், வராகி அம்மன் படம் இல்லை என்றாலும் எவ்வாறு வழிபாடு செய்ய வேண்டும் என்றும் இந்த பதிவில் இருக்கிறது. மேலும் இந்நாளில் வந்து நாம் வராகி அம்மனை வழிபாடு செய்வதால் நமக்கு என்ன பலன்கள் கிடைக்கும் என்று இந்த பதிவில் இருக்குது. அதனால் இது எல்லாத்துக்கும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக ஸ்கிப் பண்ணாமல் எல்லாருமே கடைசி வரைக்கும் பாருங்கள். நம்மளுடைய சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். வராகி அம்மனை நாம் தினம்தோறும் வழிபாடு செய்யலாம். இருப்பினும் நாம் வந்து பஞ்சமி நாளில் வந்து வராகி அம்மனை வழிபாடு செய்வது வந்து நமக்கு அதீத பலன்களை அள்ளித்தரும். வராகி அம்மனை தேய்பிறை பஞ்சமியிலும் வழிபாடு செய்யலாம், வளர்பிறை பஞ்சமியிலும் வந்து வழிபாடு செய்யலாம். சரி, நாம் இப்போ வந்து வளர்பிறை பஞ்சமி வந்து தை மாதத்தில் வந்து என்னைக்கு திதி தொடங்குதுன்னு சொல்லி பார்த்துடலாமா? இருபத்தி மூன்றாம் தேதி அதிகாலை இரண்டு மணி பத்து நிமிஷத்துக்கு தொடங்கி இருபத்தி நான்காம் தேதி அதிகாலை ஒரு மணி ஐம்பத்தி ஒம்பது நிமிஷம் வரைக்கும் இருக்குதுங்க. நமக்கு வந்து என்னைக்கு வளர்பிறை பஞ்சமின்னு பார்த்தீங்கன்னா இருபத்தி மூன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தை ஒன்பது வெள்ளிக்கிழமை அஞ்சு தான் நமக்கு வந்து வளர்பிறை பஞ்சமி. அன்றைய நாள் முழுவதுமே வந்து வளர்பிறை பஞ்சமி இருக்குதுங்க. இருப்பினும் பஞ்சமி திதியில் வந்து நாம் வந்து வராகி அம்மனை மாலை ஆறு டு எட்டு மணிக்குள்ள தான் வழிபாடு செய்வோம். கட்டாயமாக அனைவரும் வழிபாடு செய்யுங்கள். வாங்க இப்போ நம்ம வந்து எளிய முறையில் எவ்வாறு வராகி அம்மனை வழிபாடு செய்யலாம் என்று பார்க்கலாமா? வராகி அம்மனுடைய படம் அல்லது சிலை இருந்தால் படத்திற்கு சந்தன குங்குமம் போட்டு வையுங்கள். சிலை இருந்தால் கட்டாயமாக ஏதாவது ஒரு மூணு அபிஷேகமாவது செய்யுங்கள். செய்து நல்ல வாசனை மிகுந்த பூக்கள் போடுங்கள். பின்பு சிகப்பு நிற பூக்கள் போடுவது வந்து ரொம்பவே நல்லது. உங்களுக்கு சிகப்பு நிற பூக்கள் செம்பருத்தி பூ கிடைத்தால் கூட அந்த பூ போட்டு கூட நீங்கள் வந்து வழிபாடு செய்யலாம். வழிபாடு செய்யும் போது வராகியம்மனின் படம் இல்லைன்னா சிலை முன்னாடி வந்து ஒரு நெய் தீபம் ஏற்றி வைத்து வழிபாடு செய்யுங்கள். என்னாலெல்லாம் நெய் ஊற்றி தீபம் ஏற்ற முடியாதுன்னு சொல்லி சொல்கிறாங்க வந்து நல்லெண்ணெய் ஊற்றி பஞ்சு திரி போட்டு நீங்கள் வந்து விளக்கேற்றி வழிபாடு செய்யுங்கள். அந்த நெய் தீபத்துக்குள் வந்து இரண்டு கற்கண்டு போட்டு கூட நீங்கள் வந்து நெய் தீபம் ஏற்றுங்கள், ரொம்பவே விசேஷமானது. பின்பு நெய் வைத்தியமாக வராகியம்மனுக்கு மிகவும் பிடித்த மரவள்ளி கிழங்கு வகைகள் வைக்கலாம். அப்படி இல்லை என்றால் வந்து இனிப்பு வகைகளில் வந்து சர்க்கரை பொங்கல் வைத்து வழிபாடு செய்யுங்கள். தீப தூப ஆராதனைகள் காட்டுங்கள். கண்டிப்பாக நிலைவாசல்களுக்கும் காட்டுங்கள். இவ்வாறு தான் நாம் வந்து வளர்பிறை பஞ்சமியின் போது வராகியம்மனை வழிபாடு செய்ய வேண்டும். நீங்கள் வந்து இவ்வாறு வந்து நீங்கள் வந்து வராகியம்மனை வழிபாடு செய்யும் போது வந்து உங்களுடைய தீராத கடன்கள் தீரும், நோய்களிலிருந்து விடுபடலாம், செல்வ வளம் பெருகும். அதனால கண்டிப்பாக இந்த தை மாதத்தில் வரக்கூடிய வளர்பிறை பஞ்சமியின் போது வராகியம்மனை வழிபாடு செய்யுங்கள். தை பிறந்தால் வழி பிறக்கும்னு சொல்லி சொல்லுவாங்க. அதனால கண்டிப்பாக எல்லாருமே வந்து வராகியம்மனை வழிபாடு செய்யுங்கள். நிச்சயமாக உங்களுடைய வாழ்க்கையில் அனைத்தும் வெற்றி கிடைக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா எல்லாரும் கேட்குற கேள்வி என்னன்னு பார்த்தீங்கன்னா வந்து வீட்டில் வந்து வராகி அம்மனுக்கு தேங்காய் தீபம் ஏற்றலாமா, தேங்காய் தீபம் ஏற்றிய பின்பு தேங்காயை என்ன பண்ணணும்னு சொல்லி கேட்குறீங்க.
தாராளமாக வந்து வீட்டில் வந்து தேங்காய் தீபம் ஏற்றலாம்ங்க. தேங்காய் தீபம் ஏற்றிய பின்பு வந்து அந்த தேங்காயை வந்து இனிப்பு வகைகள் ஏதாவது செய்துவிட்டு நீங்கள் வந்து பூஜை அறையில் வைத்து வழிபாடு செய்துவிட்டு பின்பு வந்து நீங்கள் வந்து சாப்பிடலாம். ஓகே நண்பர்களே, இந்த பதிவு உங்கள் எல்லாத்துக்குமே ரொம்ப பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இப்படி தான் வளர்பிறை பஞ்சமியில் வந்து நாம் வந்து எளிய முறைப்படி வராகியம்மனை வழிபாடு செய்ய வேண்டும். உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தில் உள்ள அனைவருக்கும் வராகியம்மனுடைய அருள் பரிபூரணமாக கிடைக்கட்டும். அடுத்து இதே மாதிரி ஒரு நல்ல பயனுள்ள தகவல்களில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.